Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் மணக்க மணக்க டேஸ்டியான சாம்பார் தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு மூணு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்து அதை ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு இன்றைக்கி முள்ளங்கி, முருங்கைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய் இந்த காயெல்லாம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நாம் முள்ளங்கி ஆட் பண்ணி முள்ளங்கி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட ராஸ்மெல் போய் டேஸ்ட்டு நல்லா வரும். முள்ளங்கி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மற்ற காய்கறிகளையும் ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி இந்த காய்கறியோட இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி இந்த காய்கறி எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம காய்கறி எல்லாத்தையுமே நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய்கறிகள்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ காய்கறிகள்லாம் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நாம் வேக வச்சு வச்சுருக்க பருப்பையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேட்டில் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அந்த புளி கரைசலையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நம்ம குழம்ப மல்லி இலை தூவி இறக்கிடலாம். கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது அது வாசனை நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சாம்பார் நல்லா மணக்க மணக்க ரொம்ப டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.